மதுரை ஷெனாய் நகரில் உள்ள சேவாலயம் ஆதரவற்ற மாணவர் இல்லத்தில் குப்தா ஸ்டோர்ஸ் மற்றும் ராயல் ட்ரீம் வெல்ஃபேர் டிரஸ்ட் இணைந்து சமூக சேவை நிகழ்ச்சியை மேற்கொண்டனர். அப்போது விடுதியில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சிகை அழகுபடுத்தி விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. மேலும் மாணவர்களுக்கு பரிசுப் பொருட்களும் கொடுத்து சுவையான இரவு உணவு வழங்கப்பட்டது. இதுகுறித்து சந்தோஷ் குப்தா கூறும்போது, ஒரு சிறிய செயலும் ஒரு மாணவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வலிமை கொண்டது. மேலும் நிகழ்ச்சியின் நோக்கம் விடுதியில் வசிக்கும் மாணவர்களின் மகிழ்ச்சி மற்றும் நலனுக்காக சமூகத்தின் பங்களிப்பை உணர்த்துவதே ஆகும் என்றார். இந்த நிகழ்ச்சி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றது.